இயேசுக்கே புகழ். ஏப்ரல் மாதம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம் என்னன்னா, மகிழே சீயோன் மகிழ்ந்து ஆர்ப்பரி, இஸ்ரவேலே ஆரவாரம் செய். ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறாங்க, சந்தோஷமாக இருங்க, யாரும் துக்க முகமாக இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களோட சூழ்நிலை கண்டிப்பாக இதற்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும்னா கண்டிப்பாக இல்லை. எல்லாருக்குமே சில பிரச்சனைகள், வாழ்க்கையில் போராட்டங்கள், நெருக்கடிகள், மன குழப்பங்கள், மன தவிப்புகள் இது எல்லாமே இருக்கும். ஆனால் ஆண்டவர் நம்மை நோக்கி இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னென்னா, மகளே சீயோன் மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, சந்தோஷமாக நீ இரு அப்படின்னு சொல்கிறாரு. எப்படின்னா நம்ம முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி. இது வந்து உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லலை, உங்கள் பிள்ளை சொல்லலை, உங்கள் கணவர் சொல்லலை, உங்கள் உடன் பிறந்தவங்க சொல்லலை, உங்களை பெற்றெடுத்த தகப்பனாகிய தேவனாகிய கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிட்டு. அவர் சொல்கிறாரு, உங்கள் தண்டனை தீர்ப்பை அவர் தள்ளிட்டாராம், உங்கள் பகைவர்களை அவர் அப்புறப்படுத்திட்டாராம், இஸ்ரவேலின் அரசராகிய ஆண்டவர் உங்கள் நடுவில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் செப்பனியா மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தில் பதினான்காம் வசனத்துலேருந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக அதில் கொடுத்துருப்பாங்க. பயப்படாதீங்க, நீங்கள் உங்கள் பகைவர்கள்னால் உங்களை பகைக்கிறவங்க, உங்கள் வீட்டாரே தான் உங்களுக்கு சத்துரு, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை பகைக்கிறாங்களா, உங்களை வந்து வேதனைப்படுற மாதிரி பேசுகிறாங்களா, இல்லை எப்படா இவ சரிஞ்சு விழுவா அவமானப்படுத்தலாம்னு நினச்சி கொண்டு இருக்கிறாங்களா, கவலைப்படாதீங்க. நம்ம தகப்பன் சொல்கிறாரு, உங்கள் பகைவர்களை நான் அப்புறப்படுத்தினேன். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா சந்தோஷமாக இருக்கணும், துக்க முகமாக இருக்கக்கூடாது. உங்கள் சூழ்நிலையை மாற்றக்கூடிய தேவன் இருக்கிறாரு. நீங்கள் இப்போ கவலையான முகத்தோடு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு நன்மை இருக்கா? யாருக்கு என்ன பிரயோஜனம்? உங்களுடைய ஸ்ட்ரெஸ் தான் அதிகமாகும், பிபி அதிகமாகும், ஏஜ்டு பீப்புளாக தெரிவிங்க. இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து போடணும்னா நீங்கள் சந்தோஷமாக முதல்ல இருங்க. உங்கள் நடுவில் அரசராகிய ஆண்டவர் இருக்கிறாருன்னு நீங்கள் விசுவசிங்க, அஞ்சாதீங்க. எந்த தீங்கும் நீ அஞ்சாதன்னு அவரே சொல்கிறாரு. உன் கைகள் சோர்வடைய வேண்டாங்கிறார். அப்போ உன் கை சோர்வடையாமல் இருக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும்னா, கைகளை தட்டி ஆண்டவரை ஆர்ப்பரிக்க வேண்டும். ஒரு தாவீது ராஜா, நாட்டுக்கே ராஜா, யூதா அரச ராஜாவாக இருந்தவர், தன்னுடைய அந்த ராஜ உடைகளின் மேலே அக்கறை இல்லாமல், அந்த பதவி மேலே பற்று இல்லாமல் கைகளை தட்டி ஆர்ப்பரித்தார். அவர் மனைவியே அவரை பார்த்து கிண்டல் பண்ணுற அளவுக்கு. ஆனால் நம்ம அவ்வளோ பெரிய ஆட்கள் இல்லையே, நம்ம தகப்பனுக்காக கைகள் தட்டி தனிப்பட்ட விதமாக அவரோடு கூட நம்ம ஜெபம் பண்ணணும். அப்போ கைகள் சோர்வடையக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறார். அப்போ என்ன செய்யணும்னா ஜெபத்தில் நிலைத்திருக்கணும், கைதட்டி ஜெபிக்கணும்.
அப்படின்னு சொல்றாரு. சீயோனே, அஞ்ச வேண்டாம், உன் கைகள் சோர்வடையும் வேண்டாம், உன் நடுவில் இருக்கிறார் அவர் மா வீரர். மாவீரனா மாபெரும் வீரராக அவர் இருக்கிறாரு, மீட்பு அளிக்கிறவராக இருக்கிறாரு. உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். உன் பொருட்டு மகிழ்ந்து களி கூறணும்னா அவரை நீங்கள் சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறாரு. அன்பினால் உனக்கு புத்துயிர் கொடுப்பார். மனுஷனுடைய அன்பெல்லாம் எப்படிப்பட்டது? ஒரு நாள் அன்பாக இருப்பாங்க, இன்னொரு நேரம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க, பிள்ளைங்க உங்கள் கூட பேசாது, அதே டைம் அட்டென்ஷன் கொடுக்காது, கணவன் உங்கள் கூட பேச மாட்டாங்க, உறவுக்காரங்க உங்களை கண்டு கொள்ளாமல் போவாங்க, வாழும்போது பார்த்துக்கிறவங்க தாழும்போது நம்மளை விட்டு நீங்கி போயிடுவாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, உன் கூடையே நான் இருந்து உன்னில் நான் மகிழ்ச்சி கொள்வேன் அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. திருவிழா காலம் போல இருக்கும். உனக்கு கொடுக்கக்கூடிய அந்த நல்ல நாள் ஒரு திருவிழா மாதிரி இருக்கும், ஒரு பெரிய செலிப்ரேஷன் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் இனி நீ இழிவடைய மாட்டாய் அப்படிங்கிறாரு. உன்னை ஒடுக்கிறவர்களை நான் அந்நாளில் தண்டிப்பேன். யார் யாரெல்லாம் உங்களை ஒடுக்குனா, எப்படா இவளை வந்து அடித்து நொறுக்கலாம், ஒடுக்கி போடலான்னு இருக்காங்களோ அவங்கள ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். உன் பெயருக்கு புகழை தருவேன்னு சொல்கிறாரு. உன்னை தாய் நாட்டுக்கு அழைத்து வருவேன்னு சொல்கிறாரு. இப்போ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் வேறு வேறு ஊர்களில் வேலை செய்யலாம், அதாவது தொழிலின் நிமித்தமாக இருக்கலாம், வேலை நிமித்தமாக இருக்கலாம், இல்லை அந்த இடத்துல இருந்து என்னால் சர்வே பண்ண முடியலன்னு கூட நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு தான் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாரு. சொந்த தேசத்துக்கு உங்களை அழைத்து வந்து உங்களை நிலை நிறுத்துவேன்னு சொல்கிறாரு. நன்னிலைக்கு உயர்த்தி நீங்கள் பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன்னு சொல்கிறாரு. செப்பனியா மூன்று பதினைந்துலேருந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அந்த இருபது வரைக்கும் உள்ள வசனத்தை படித்து தியானித்து சுதந்திரித்து கொள்ளுங்கள். இதை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கான வழிகள் ரெண்டே ரெண்டு தான். மன மகிழ்ச்சியோடு இருந்து பயப்படாமல் தேவனை துதிக்க வேண்டும். எப்படின்னா கைகள் சோர்வடையாமல் கைகளை உயர்த்தி, அப்பா நான் உங்ககிட்ட சரண்டர், நீங்கள் எனக்கு செய்ங்க, நீங்கள் தான் எனக்கு எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்கும் பொழுது தேவன் உங்களுக்கு சகலவற்றையும் திருப்பிக் கொள்ள, உங்களை பேரும் புகழும் பெறுமாறு செய்வதற்காக எல்லா வழிகளையும் அவர் திறந்து கொடுப்பார். உங்களை ஆசீர்வதிக்க அவர் சித்தமாய் இருக்கிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.